அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel உங்கள் மறுபடியும் நான் மீட் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை பொழுதும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். ஓகேவா? இந்த இப்போ நீங்கள் பார்க்க போகிற பொருள் எல்லாமே திருநெல்வேலிக்கு போக போகுது. இந்த ஆர்டர் வந்து நமக்கு எப்படி கிடச்சிச்சின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுடைய பேரண்ட்ஸுங்க, உங்களுடைய ரிலேஷன்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு அதை ஷாப்பிங் பண்ணி அதை நாங்கள் கொரியர் பண்ணுவோம். அது மாதிரி இப்போ வந்து சிஸ்டர் ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மாவுக்கு பர்த்டே கிஃப்ட் வந்து சென்ட் பண்ண சொன்னாங்க. அதுதான் நாங்கள் இப்போ வந்து வாங்கியிருக்கிறோம். அப்புறமா டேடிக்கும் வாங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? வீடியோ கால்லையே அவங்க எல்லாத்தையும் பார்த்து செலக்ட் பண்ணிட்டாங்க அக்கா அவங்க. இப்போ நான் அந்த பொருளெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் என்னென்ன வாங்கியிருக்கோன்ட்டு. நான்
நாளொரு ஜெபம்.
ம்
இதோட ஆர்த்தர் பார்த்தீங்கன்னா ஆர் ஸ்டான்லி அவர்கள். அவர்கள்னா அது வந்து நாளொரு மேனி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செகண்டரி தான்.
ம் ம்
செகண்டரினா எப்படின்னா இது வந்து அப்புறமா வாங்குற பிளான் தான் இருந்தது. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அவங்க துணி மெட்டீரியல் எடுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோக்கஸ் இருந்தது.
ம்
அதுலேருந்து கொஞ்சம் மணி மிச்சமானதுனால நான் தான் கம்பல் பண்ணேன், இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் தான் ரொம்ப கம்பல் பண்ணி தயவுசெய்து வாங்குங்க வாங்குங்கன்னு சொன்னேன்.
அக்காவும் அண்ணாவும் அவங்க வீடியோ காலில் எனக்கு இந்த சிஸ்டர் சிஸ்டர் வந்து வரமாட்டேக்கு. நம்ம வந்து தமிழ்லேயே வந்து அக்கா அண்ணா அப்படின்னு சொல்லிடலாம். சீக்கிரமாக ஷாப்பிங் பண்ணிட்டாங்க. டூ ஹவர்ஸ்லேயே ஷாப்பிங் பண்ணிட்டாங்க. சூப்பராக செலெக்ஷன் பண்ணாங்க. வேற லெவல். எங்கள் வாழ்க்கையிலேயே இவ்வளோ சீக்கிரமாக ஷாப்பிங் பண்ணது அவங்க தான்.
ம் அதனால வந்து ரேட்டு கம்மின்னு நினச்சிக்காதீங்க. கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா இது பர்ச்சேஸோட மதிப்பு.
ஆமாம் ஆமாம் purchase ரேமண்டாங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ம்
ரேமண்ட் கிடையாது. இது வந்து என்ன பிராண்டுனா ஒரிஜினல். ஆனால் இது ஆமாம், இதெல்லாம் சேர்த்து மொத்தம் பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு ஷர்ட்டு.
தலைகீழ இருக்கா? ம் இது பார்க்க தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாத் வந்து சாதாரண கிளாத் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க.
ம்
ஆனால் ஒரு இருபது வருஷம் கழிச்சும் இது அப்படியே தான் இருக்கும். இதுதான் இதோட ஸ்பெஷல்.
ம் ஆமாம்.
இப்போ நம்ம துணிலாம் பார்த்தீங்கன்னா பார்க்க பளபளப்பலன்னு இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ம்
ஒரு மாதம் தாங்காது, ஒரு வாஷுக்கு தாங்காது.
ம்
ஒரு வாஷ் போயிட்டு வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு கதை. இது ரேட் அதிகம், இது இருபது வருஷம் கூட பத்திரமா இருக்கும் துணி.
ம் ம் ரேமண்டில் பேண்ட் எடுத்தோம்.
அது மாதிரி மெட்டீரியல் இது. இது
ஆனால் நல்லில என்ன சொல்கிறது,
என்ன சொல்கிறது என்ன சொல்லுவேன்,
ஒரு கிஃப்ட் கூட கொடுக்கலப்பா. ஒரு ஆயிரம் கொடுத்துருக்காங்க.
எப்போவுமே அது கிஃப்ட்டு பத்திரமா கூடாதுமா, அது பிராண்ட் பொறுத்து தான். அப்பா
சாரி, இந்த சாரி தான் எப்படி இருக்குன்னு
இது உங்களுக்கு லைட்டு கூட சரியில்லை, கண்ணில் நேராக பார்த்தீங்கன்னு வச்சுங்க சரியான கிராண்டாக இருக்கும் இது.
கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய், மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் கிட்ட.
ம் பட்டு
பட்டு.
பட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்ச ரூபா கூட பட்டு இருக்குது சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இதுவும் ஒரு வகையான பட்டு, சாஃப்ட் சில்க்.
ம் நான் எப்படி இருக்குல்லங்க, செம்மையா இருக்கு.
ம் இது டபுள் ஷேட் கலர் இது.
ஆமாம், க்ரீன் அண்ட் ப்ரௌன்.
ஆமாம், உங்கள் கண்ணுக்கு இப்போ ஃபோனில் ப்ரௌன் மட்டும் தான் உங்களுக்கு அதிகமாக தெரியும். அது கூட மெரூன் மாதிரி தெரியுதுல்ல, ஆனால் அது ஒரிஜினல் கலர் அது கிடையாது. மொபைலில் பார்க்குற மாதிரி இருக்காது.
First
லைட்டாக க்ரீன் தான் அதிகமாக தெரியும். என் கணக்குலாம் க்ரீன் தான் அதிகமாக தெரியுது, உங்கள் கணக்கு தெரியல, அது கேமரா கணக்கு தெரியல. நானும் அதை பார்த்து தான் இருக்கேன்.
ஏஸ்பாக்கு மிக மிக நன்றி சொல்லிக்கிறோம். அதுக்கு அடுத்தது அண்ணா அக்காவுக்கும் நாங்கள் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆர்டர் வருதுன்னா அது ஏஸ்பாவோட கிருபை. அவங்க கரெக்டாக நம்ம வினி அக்கா தான் ஆரம்பித்தாங்க இந்த கிஃப்ட் கொடுத்து வீடியோஸ் வந்து பண்ணுறதுக்குல்ல.
ம்
அக்கா சொன்ன ஐடியா தான் இது. ஏசப்பா அவங்க மூலமாக வெளிப்படுத்தின ஒரு வீ வீடியோஸ் தான் இது. அது இப்போ எங்கள் வாழ்க்கையில ரெண்டாவது வாட்டி சாத்தியமாயிருக்கு. ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்ன மாதிரி ஆயிப்போச்சு.
இது இன்னைக்கு கொரியர் கிளம்புது. இப்போது எங்கள் பிளான் இது நாளைக்கு தான் அனுப்புகிற மாதிரி இருந்தது.
ஆமாம்,
பட் இன்றைக்கே அனுப்பிச்சிடலாம். ரெண்டு பிளான் இருந்தது. இன்றைக்கி டைம் இருந்தால் இன்றைக்கி அனுப்பிச்சிடலாம், இல்லைனா நாளைக்கு உட்காந்து இது மெனக்கெட்டு வீடியோ எடுத்துகிட்டு அனுப்பலாம்.
ம்
அந்த வீடியோக்காக தான் கொஞ்சம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஆகுது. இல்லைனா டக்கு டக்குன்னு இது பேக் பண்ணிட்டு முடியும்.
ம் கிஃப்ட் பேக் பண்ணுறோம். இது கிரீட்டிங்ஸ் கார்டு.
ம்
நாங்கள் என்ன பண்ணோம்னா இதை நாங்கள் பில்லு போட்டுட்டோம், வாங்கிட்டு பில்லு போட்டுட்டோம்.
ம்
அதுக்கப்புறமா ஐயோ நம்ம அக்கானை கேட்காம எடுத்துருவோம், கிரீட்டிங்ஸ் கார்டு ஒன்று வாங்கி வச்சிருங்கன்ட்டு அக்கா சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பில்லு போட்டு வாங்கிட்டோம். சரி இருந்தாலும் அப்புறமா மூணு இது நாலு இது செலக்ட் பண்ணி சாம் வந்து அனுப்பிச்சாரு. அனுப்பிச்சு அக்கா உங்களுக்கு இதுல எது வேணும்னு சொல்லுங்க சொன்னா, நாங்கள் ஏற்கனவே பில்லு போட்டோம்ல அதுதான் அக்காவும் வேணும்னாங்க. ஏசப்பா பாருங்க எப்படி ஒரு அதிசயமானவர்ன்ட்டு. நான் நினைச்சிட்டேன் சரி மாத்திக்கினா நம்ம மாத்திக்கலாம், வே அவங்க இது பிடிக்கல வேற வேணும்னு சொல்லியிருந்தா நம்ம அதை வாங்கிட்டு இதை வச்சுக்கலாம்னு நினைச்சோம். நாங்க எதை பில்லு போட்டு வாங்கினோமோ அதே தான் அக்காவும் செலக்ட் பண்ணாங்க அந்த நாலு கார்டுல.
ஏன்னா இதெல்லாம் சேம் ரேட்டு தான், பீஸ் மட்டும் மாற்றிருக்கலாம்.
ம் ஆமா மாத்திருக்கலாம். எயிட்டி ருபீஸ் இது. You are the best mom I would have a wish for because there aren't many moms is special as you. Happy birthday. இதுல ஒரு அக்கா வந்து எழுதுறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். அக்கா நீங்க ஏதாவது சொல்லணும், நான் கிரீட்டிங்ஸ் கார்டில் எழுதணும்னா நீங்க எனக்கு கொஞ்சம் டைப் பண்ணி அனுப்புங்க அக்கான்ட்டு அக்கா நான் நான் சொல்லியிருந்தோம். அவங்க டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து சாம் தான் எழுத போறாரு. அது பர்சனல், அதனால காட்ட முடியாது. தூரத்துல வேணா இருந்து காட்டுவோம், ஓகேவா? அதனால பர்சனல் அதை வந்து எழுதி இதை வந்து இப்போ கிரீட்டிங்ஸ் கார்டும் நம்ம இதை புடவையில வச்சு நம்ம வந்து பேக் பண்ண போறோம். பேக்கிங் வீடியோவும் உங்களுக்கு வரும், டைம் லாப்ஸ்ல எடுத்து போடுறோம் நாங்கள். அதுக்கடுத்து வேற என்னங்க வாங்கினோம்? இது வந்து அங்கே சும்மா கொடுத்தாங்கங்க ஏஎல்எஸ்ல சண்டே கிளாஸ் எடுக்கிறவங்களுக்காக வசனம் சொல்லி கொடுக்கறதுக்கு.
I am the பிரெட்டா, பிரெட் ஆஃப் லைஃபா முடிஞ்சிச்சு.
ம் இருங்க இருங்க இன்னொன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த ஆப்பம்
என்னது ஆப்பம் இல்லைம்மா, ஆப்பம்.
அப்பம் வாங்கிட்டு வந்தேன்.
ம்
இதை வந்து சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசை. அதனால
ம்
ஜெபம் பண்ணி சர்ச்சில் கொடுத்தாதாங்க அது வந்து நமக்கு பிரெட்டு சரியா.
ஜெபம் பண்ணி கொடுத்தா தான் அதோட மகிமை. இதெல்லாம் சும்மா, இது வெறும் சாப்பாடு தான்.
ம்
அதனால் எல்லாமே நினச்சக்கூடாது. சில பேர் அது வா இது கூட வாங்கிட்டு போகிறாங்கம்மா, அந்த ஜூஸு, கிரேப் ஜூஸ் கலந்து சும்மா வீட்டில் குடிக்க வாங்கிட்டு போகிறாங்க வாங்கிட்டு போகிறாங்களே.
ம் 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 குடிக்கிறீங்களா?
அதனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சில பேர் நினச்சிப்பாங்க இதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, இது புனிதமானது.
ஆ ம்
அது யார் கையிலேருந்து வருதோ அதை பொறுத்து தான். அப்போ தான் அதோட புனிதமானது. இப்போதைக்கு அது வெறும் அப்பம் தான்.
அது நம்ம நம்ம அந்த பெருசா இருப்பாங்கல்ல அதுதாங்க இது.
இதென்ன இது ஒரு ரூபா கடையில் விற்பாங்களே, நான் பார்த்துருக்கேன், பெருசாக இருக்குமா. அதுதான் அதுதான் அதை தான் அப்படியே கட் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு டேஸ்ட்டுமே இல்லை.
ஓன்லி கம்யூனியன் பிரெட். எனக்கு உங்களுக்கு எங்கள் சர்ச்சில் வந்து இது தருவாங்க, இது ஐம்பது ரூபா. எங்கள் ஹாஸ்டல்ல கொஞ்சம் மீந்துட்டா சி இசிஐ சர்ச்சில் இருந்து எங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நாங்கள் குழந்தைங்களா அதனால எங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க.
ஆர்சி சர்ச்சில் இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ம்
இதுதான் அவங்க ஈஸி. இது கொடுத்துட்டு அந்த பாத்திரத்தை டக்கு டக்குன்னு மூவ் பண்ணிடுவாங்க. எது ஈஸியாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க. சரி, ஓகே.
ஆனால் சில பேர் நம்ம அந்த பிரெட்டா கையால செஞ்சு அதை வேஸ்ட் அந்த மாவெல்லாம் புளிக்க வச்சு அந்த பிரெட்டு செய்ய வைக்கிறாங்களே, அதனால தான் சில சர்ச்சில் பிரெட்டு ஃபாலோ பண்றாங்க. இது எந்த கேட்டகரியில் வரணும்னு தெரியல.
உண்மையாக சொல்லணும்னா இது அப்பம், இது இது கிடையாது. அந்த பிரெட்டு தான் அப்பம். ஏன் பிரெட் அப்பம்னா இங்கிலீஷில் பிரெட்டு தான் வரும், பேரே பிரெட்டு தான் வரும்.
பிரெட்டு தான் அப்போ.
ஒன்று ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புளிப்பா புளிப்பு இல்லாத அப்பம் சொல்கிறாங்க, புளிப்பான அப்பம், இது எல்லாமே வந்து பிரெட்டு தான் குறிக்குது.
ஆமா ம் ஆமா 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 இது கிடையாது.
அதனால் பிரெட்டு தான், இது அப்பம் கிடையாது. இது சும்மா பேச்சுக்கு வேணால் சொல்லிக்கலாம், அவ்வளோதான். அப்பம்ங்கிறது அதுதான்.
இது எனக்காக பிக்கப்படுகிற சரினமா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம பிரெட்டை பிச்சு தராங்க.
பிரெட் அதோட ஒத்து போவோமா, எல்லாத்தோட ஒத்து போகுதுன்னா அது கொடுக்குறாங்க. எனக்கு எனக்கு தெரியாது, எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க.
ம்
நான் வந்து ஞானிலாம் கிடையாது. ஒரு வாட்டி மெசேஜ் கொடுக்க வரும்போது ஒருத்தர் சொன்னார், எப்போ இப்போ இல்லை, ஏசிக்கு ஒருத்தர் வந்தார் தெரியுமா, ஞாபகம் இருக்கா?
ம் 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 நீங்களும் வந்து இது மாதிரி கிஃப்ட் வந்து கொடுக்கணும், பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கணும்னு நினச்சிங்க, இல்லைன்னா உங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குனாலும் நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து கொடுப்போம். சில பேருக்கு செடியெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படி செடி வாங்கிட்டு வந்து நம்ம சென்னையில இருந்தால் செடியெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம வந்து கிஃப்ட் பண்ணலாம். லாஸ்ட் டைம் எங்க வினியாக்கா ஒன்று பண்ணாங்க பாருங்க, பழம்லாம் வாங்கிட்டு ஸ்கெட்செல்லாம் வாங்கிட்டு கிஃப்ட் பண்ணணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி உங்க இஷ்டம், நீங்க என்னென்ன வாங்கி கொடுக்கணும் கிஃப்ட் பண்ணி அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா.
முக்கிய குறிப்பு என்னென்னா, நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா, ஏன்னா இங்கே இருக்கவங்க நீங்களே கொடுத்துட முடியும் டேரெக்டாக.
ம் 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 ம்
ஏன்னா நாங்கள் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணுறோம், அதையும் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம்
வெளிநாட்டில் நீங்கள் இருந்து உங்களால் செய்ய முடியலன்னா உங்கள் சார்பாக அதை நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான்.
ம் ஏன்னா இப்போ நாங்கள் வீடியோ காலில் காமிச்சோம், அண்ணாவும் அக்காவும் அவங்க செலக்ட் பண்ணாங்களே, அது மாதிரி வேலைகள் அப்புறமா நாங்கள் வாங்கிட்டு வந்து இப்போ பேக்கிங் பண்ணது பார்த்துப்பீங்க.
சரிங்களா?
கிஃப்ட் பேக் பண்ணுறதுலேருந்து கொரியர் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நாங்கள் வந்து பண்ணிடுவோம். கண்டிப்பாக இது வந்து எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் இன்னும் கூட நாங்கள் அக்கா வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு அமேசானில் நாங்கள் ஆர்டர் போடுறோம், அவங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்து போயிட்டு தான் இருக்குது. இது நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், இப்படி பிள்ளைங்க வந்து வெளிநாட்டுக்கு போனாலும் அப்பா அம்மாக்கு அவங்க ஆசையா ஒரு ஒரு கிஃப்ட் அனுப்பும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. எங்க அப்பாக்கெல்லாம் நாங்க பர்த்டே கிஃப்ட்டுக்கு விஷ் பண்ணது கூட கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. வினி அக்கா அக்கா பண்ணதை பார்த்துட்டு நாங்க என்ன பண்ணோம், எங்க அப்பா பர்த்டேக்கு சாம் வந்து எங்களுக்கெல்லாம் பிரியாணி வாங்கி கொடுத்தாரு. அது மாதிரி இப்படி எல்லாம் நேசிக்கிறத பார்த்து எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எஸ்பா எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும், அக்காவையும் ஆசீர்வதிக்கணும், அவங்க ஃபேமிலியும் ஆசீர்வதிக்கணும். இந்த ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அக்கா அண்ணாக்கும் ரொம்ப thank you சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக வீடியோ பார்ப்பாங்க, நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ரொம்ப thanks. உங்க கூட நாங்கள் சேர்ந்து ஷாப்பிங் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. தேங்க்யூண்ணா. ஆஸ்திரேலியாலேருந்து நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட அந்த பொறுப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூக்கா. Thank you so மச்க்கா. Thank you. Best lot. Video பார்க்குற நீங்களும் நம்ம வந்து new creation twenty one point நம்ம சேனல் பேர். நம்ம புதுசாக ஒன்று தொடங்கணும் பார்த்தீங்களா, பிஸ்னஸ் Blessings Buddies. அதில் தான் நம்ம டொனேஷன் கொடுக்குறோம். நீங்கள் ஏழை மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. டொனேஷனுக்கெல்லாம் நீங்கள் பே பண்ண தேவையில்ல. அப்படி நீங்கள் பே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுடைய ட்ராவல் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதுவும் நாங்கள் வந்து வாங்க மாட்டோம் எல்லாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா ட்ராவல் இருக்குது, அது நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். கிராசரி கொடுக்குறாங்க.
எதுக்கு இது சொல்கிறேன்னா, சப்போஸ் உங்களால் இல்லைங்க உங்களுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாது, ஏன்னா நான் டொனேஷன் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க.
அப்புறமா ம் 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 ஆமாம்,
ஏன்னா அது வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக தடையாகக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
தனியாகக்கூடாது. ஆமாம்.
ஓகேங்களா? ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆர்கனைசேஷன் கொடுக்குறீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து அதை போயிட்டதுக்கப்புறம் எப்படி அது வந்து உங்களுக்கு ட்ராவல் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியாது.
ம் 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 ம்
இப்போ எங்களுக்கு கொடுக்கும்போது நான் எப்படி சொல்கிறேன்னா, நான் வந்து வாங்கின பொருள்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வீடியோ மூலமாக உங்களுக்கு கன்வே பண்ணி கொடுக்குறேன்.
ம் பில்லே அனுப்புவோம் நாங்கள்.
ஆமாம், எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்காக தான் நாங்கள் வந்து சார்ஜ் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு யாராவது கொடுக்க முடியாது, வேண்டாம், எங்களோட டொனேஷன் மட்டும் கொடுங்கன்னா தாராளமாக அது பண்ணுவோம். அது வந்து வரவேற்புக்குரியது. அதனால் பண்ணுங்க.
ஆமாம், இப்போ கூட நமக்கு சாப்பாடு ஃபுட் ஆர்டர் வந்திருக்கு. ஐம்பது பேருக்கு சிஸ்டர் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அது மாதிரி நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம், மல்லிகை ஜாமான் கொடுக்கலாம், இதெல்லாம் ஏதாவது குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனா பண்ணலாம்.
பேக் கொடுத்துருக்காங்க aunty
ஆமாம், aunty Tamilselvi aunty school bag கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. இன்னும் அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் வரல, வரப்போகுது இனிமே தான்.
அந்த டொனேஷன் வரப்போகுது. அதெல்லாம் வரப்போது Blessings Buddies மூலமாக உங்களுக்கு ஏதாவது இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருட்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் அனுப்பணும்னா வெளிநாட்டுக்கு அதுவும் பண்ணுறோம். மசாலா நம்ம அரைச்சி கொடுக்குறோம். ஆனால் மசாலாவுக்கு அதிகமாக அதிகம்னு இல்லை, அதுக்கு தேவையான கூலியை நாங்கள் வந்து கொடுத்துடணும். ஏன்னா மசாலா அரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்ககிட்ட மாடியில் நாங்கள் வேற ஒரு இடத்துல போய் தான் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட மசாலா தான் இப்போ ஆர்டர் கேட்குறாங்க. ஏன்னா வெயில் சீசன் தொடங்கிடுச்சா, அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறமா ட்ரெஸ்ஸு ஷாப்பிங் பண்ணியும் நாங்கள் உங்களுக்கு வந்து அனுப்புவோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த Blessings Buddies மூலமா பண்றோம். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Thank you Anna, thank you அக்கா, thank you Jesus.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?